ஆனா இன்னைக்கு bike டாக்ஸியை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து மறைச்சு மறைச்சு ஓட்டுனீங்க, இன்னைக்கு மனு கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாங்க. அந்த மனு கொடுக்குறவங்களுடைய புகைப்படங்கள்லாம் பாருங்களேன், இங்க இருக்கிறவங்கள எல்லாத்தையும் பாருங்க. ஏதாவது ஒரு ஐநூறு ரூபா கொண்டு போனாதான் வீட்டு வாடகை கட்ட முடியும், குழந்தை குட்டியை காப்பாற்ற முடியுங்கிற கஷ்ட சூழ்நிலையில கூலி தொழிலாளர்கள் வகையில் வரக்கூடிய auto ஓட்டுநர்களை பாதிப்படைய செய்யும் இந்த இளைஞர்கள் கிட்ட என்ன கேள்வியா நாங்க கேட்கணும்.
bike taxi வந்ததுலேருந்து எங்கள் வாழ்வாதாரம் நிறைய பாதிக்கப்பட்டுருச்சு. எங்கள் auto ஓட்டுநருக்கு நிறைய பேர் வாழ்வா சாவாங்கிற நிலைமை கூட இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அது ரொம்ப பரிதாப நிலைக்கு போயிட்டு நாங்கெல்லாம்.
இந்த rapido bike taxi வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா bike taxi வந்து டிரைவ் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் சொன்ன மாதிரி ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நேமில் இருக்கக்கூடிய வெஹிக்கல் ஆர்சி, insurance, லைசன்ஸ், அது போக வரக்கூடிய பேசஞ்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் ஒரு helmet, அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கோட பொல்யூஷன் சர்டிஃபிகேட், இதெல்லாமே ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா bike டாக்ஸியில் வந்து எடுத்து ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் இப்போ எங்களுக்கு bike taxi ஒழிக்கணும்னு நாங்கள் போராடுறோம். ஏன்னா அவங்களுக்கு பர்மிட் நீங்கள் எங்களுக்கு பர்மிட் நாங்கள் பண்ணுறோம். insurance எங்களுக்கு வந்து ஏழாயிரம் வருது insurance. ஃபுல் ஃபுல் insurance போட்டால் பதினெட்டாயிரம் வருதுங்க. அவங்களுக்கு ஒரு அறுநூறுவா தான். நீங்கள் பர்மிட் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் கொடுக்குறீங்க. ஆனால் எங்களுக்கு வந்து முப்பது கிலோமீட்டர் தான் லிமிட்டு. அதுக்கு மேலே நாங்கள் போக முடியாது. அவன் டெல்லிக்கே போகிறான். எங்களோட கோரிக்கை இதுதாங்க. எங்களுக்கு அதே மாதிரி ஓன் போர்டு பண்ணாங்க, நாங்களும் government கட்டுப்பாடு நாங்கள் கட்டுப்படுறோங்க. நாங்கள் இது எங்களோட கோரிக்கைங்க.
இந்த ஆட்டோக்காரங்க மட்டும் அவங்க தொழில் பாதிக்கப்படுது சொல்லி எங்களை ரொம்ப இது பண்றாங்க, ரொம்ப கஷ்டம் கொடுக்குறாங்க, தொந்தரவு கொடுக்குறாங்க. நாங்க வந்து அவங்களோட மொத்த வருமானத்தையும் நாங்க சுருட்டல. ஏன்னா எங்களுக்கு நாங்க மூணு பேர், ரெண்டு பேர், நாலு பேர் எல்லாம் கூட்டிட்டு போக முடியாது. ஏன்னா எங்க வண்டியில ஒருத்தரை தான் கூட்டிட்டு போக முடியும். ரெண்டு பேர், மூணு பேர் family யா வர்றவங்களெல்லாம் ஆட்டோல தான் போக போறாங்க. அவங்களாம் எங்கள்கிட்ட வர போறது இல்லை. ஒருத்தங்க இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா government காலேஜ் படிக்கிறவங்க, இந்த கட்டட தொழிலாளிகள், வறுமை ஏழை மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நைட் ரெண்டு மணி மூணு மணிக்கு வெளியூர்ல இருந்து வருவாங்க. அவங்கள்ட்ட பெருசா காசு இருக்காது. கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா அவுட்டர்ல அவுட்டர்ல பாத்தீங்கன்னா பஸ் ஓடாது. காந்திபுரம், அப்புறம் சிங்காநல்லூர், அப்புறம் இந்த உக்கடம், இங்க மட்டும்தான் பஸ் ஓடும். அவுட்டர்ல எல்லாம் கோயம்புத்தூர்ல எங்கேயுமே பஸ் ஓடாது. அப்ப இந்த நடுத்தர மக்கள், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இவங்கெல்லாம் எப்படி அவங்க வீட்டுக்கு போவாங்க, எப்படி அவங்க ஹாஸ்டலுக்கு போவாங்க? அவங்களும் ரொம்ப கஷ்டம். நைட்டு வந்து பிளாட்ஃபாரத்தில் தூங்கிட்டு கொசுக்கடியில தூங்கிட்டு காலையில தான் போறவங்க சூழ்நிலை வந்துச்சு. இந்த rapido வந்ததுல இருந்தா ஓ பரவாயில்ல, ஐம்பது ரூபாய்க்கு போலாமா, நூறு ரூபாய்க்கு நம்ம போலாமா அப்படின்ட்டு அவங்கெல்லாம் rapido புக் பண்ணி புக் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு பெனிஃபிட், எங்களுக்கும் ஒரு பெனிஃபிட். இதை வந்து இவங்களால ஜீர்ணிக்க முடியுது இல்லை. நம்ம வருமானத்துல இவங்க கை வைக்கிறாங்களோ அந்த ஒரு கான்செப்ட்ல அவங்க வந்து எங்களுக்கு எதிரி எதிரியா பார்க்க போறாங்க.
rapido bike taxi ஓட்டுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா auto டிரைவர்ஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அசம்பாவிதம் நடந்துட்டு இருக்கு. ரொம்பவும் ரொம்ப அச்சுறுத்தலான ஒரு செயலாக தான் எங்களை வந்து ஈடுபடுத்திட்டு இருக்காங்க. மனவேதனைக்குண்டான செயல் வந்து ஈடுபட்டு இருக்காங்க.
எங்களுக்கு அங்கே அந்த இடத்துல இருந்து ஆர்டர் கிடைக்கிது. ஸோ நாங்கள் அதை எடுக்கிறோம். அதை எடுக்க வந்தால் எங்களை போட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க. நாங்கள் அங்கே போய் நிம்மதியாக ஓட்ட முடியல, எங்கேயுமே ஓட்ட முடியல. கோயம்புத்தூரில் சொல்லப்போனால் எங்கெங்கே ஸ்டாண்ட் இருக்கோ அங்கெல்லாம் அவங்க வந்து ரொம்ப எங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க. அங்கே போனாலே அவங்க ரொம்ப ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுறாங்க.
அப்படின்னு பார்த்தா ஒரு நாற்பது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிக்ஷா தொழிலாளர்களை வந்து இவ அடு அந்த தொழில் தான் auto வர்றதுக்கு முன்னாடி அவங்க தான் இருந்தாங்க. இந்த தொழில் வந்து அந்த தொழில் வந்து அப்படியே மொத்தமாக காணாம போயிருச்சு. இப்போ கல்கத்தால மட்டும்தான் ரிக்ஷா தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, மற்ற எந்த ஸ்டேட்லயும் வந்து ரிக்ஷா தொழிலாளர்கள் இல்லை. அப்போ அந்த தொழிலை அடிக்கும் போது மட்டும் இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியலையா? இவங்க வந்து நல்லா இப்போ முன்னேறிட்டாங்க. இப்போ rapido ஒரு காலத்துக்கு தகுந்த மாதிரி தொழில்கள் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறும். அப்போ rapido வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த அதை தாங்க முடியாம டைரக்டா எங்களை ஒண்ணுமே பண்ண முடியல. கோர்ட்டுக்கு போய் பார்த்தாங்க, மத்திய அரசுக்கு போனாங்க, மாநில அரசுக்கு போனாங்க, போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. எதுவுமே டைரக்டா எங்களை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே இப்ப என்ன பண்றாங்கன்னா இன்டைரக்டா எங்களை அடிக்கிறாங்க. எப்படின்னா இவங்களாவே எங்களை புக் பண்றது, புக் பண்ணிட்டு இங்க வாங்க அங்க வாங்கன்ட்டு அலைய விடுறது, அலைய விட்டுட்டு ஒரு நாலஞ்சு பேர் பத்து பேர் ரவுண்டு கட்டிடுவாங்க. ரவுண்டு கட்டிட்டு எங்களை மிரட்டுறது, போனை புடுங்குறது, பைக்கு சாவி புடுங்குறது.
அது ரிக்ஷான்ற ஒன்று இருந்தது. ரிக்ஷா வந்து கைத்தொழிலாளர்கள் அவங்கெல்லாம் இருந்தாங்க. இதுக்கு வந்து auto வா மாறும்போது இதுக்கான முறைகள் நிறைய பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பைக்குக்கும் அவங்க முறையா பண்ணியிருந்தாங்கன்னா ஓகே தாங்க, நாங்கள் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல போறது கிடையாது. முறையே இல்லாம வெறும் ஓன் போர்டை வச்சுட்டு அவங்க ஓட்டும் போது இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது தாங்க.
ஆனா ஒரு ஒருவேளை அந்த rapido ல இந்த முறைன்னா அது என்னென்னவெல்லாம் இருக்கணும்னு.
அவங்களுக்கும் டீ போர்டு கொடுக்கணுங்க, அவங்களும் லைசன்ஸ் பேட்ச் எடுக்கணுங்க. அதே மாதிரி அவங்களும் வந்து யூனிஃபார்ம் போடணுங்க, டாக்ஸி எல்லாமே டாக்ஸில இருந்து எல்லாமே அவங்களும் கொடுத்தா மட்டும்தான் அவங்களும் ஓட்ட முடியுங்க.
டாக்ஸ் கட்டணும்.
சொந்த சொந்த வாகனம் வாங்கிட்டு அவங்க ரோட்ல ஓட்டும் போது எல்லாருக்குமே இது பாதிப்பு தானுங்க. ஒரு அவங்க சொந்தமா டியூ கட்டுறது, டியூ டியூ கட்டு கட்டாம போ, அது உங்களோட சொந்த வண்டி, அதுக்கு நீங்க கட்டுறதும் கட்டாம போறது உங்களோட இது. நீங்க படிச்சுட்டு வேலைக்கு வேலை இல்லாம தெரியணும்னா நீங்க கோரிக்கை எங்க வைக்கணும்? அரசாங்கத்துக்கிட்ட வைக்கணும். எங்களுக்கு வேலை இல்லை, வேலை வாங்கி கொடுங்க. பைக் taxi தான் அதுக்கு தீர்வா? அது கிடையாது இல்ல. பைக் டாக்ஸினா எங்களை மாதிரி காக்கி சட்டை போட்டு யூனிஃபார்ம் போட்டு பர்மிட் எடுத்து எல்லாம் பண்ணி இது பண்ணி ஓட்டுறவங்க எங்களோட வாழ்வாதாரம் என்னத்துக்காக வருங்க? இங்க கூடியிருக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா மீட்ரு போட்டு மீட்டர் auto ஓட்டுறவங்க. இந்த சங்க இந்த ஸ்டாண்ட்ல ஓட்டுறவங்க மாதிரி கிடையாது. நாங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா மீட்ரு போட்டு மீட்ரு போட்டு auto ஓட்டுறவங்க. அதுக்கு கட்டுப்பட்டு தான் நாங்க ஓட்டிட்டு இருக்கிறோங்க.
இந்த பைக் டாக்ஸியில் ஏறி போகிறத பார்த்துட்டு ஆட்டோக்காரங்க வந்து பின்தொடர்ந்து வந்து எங்களை வந்து டேஷ் பண்ணுற மாதிரி இது எல்லாமே பண்ணுறாங்க. இது வந்து எல்லா ஆட்டோக்காரங்களும் நம்ம வந்து சொல்லலை, ஒரு சிலர் ஒரு சிலர் ஆட்டோக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அசம்பாவித சம்பவங்களில் வந்து ஈடுபடுறாங்க.
பைக் டாக்ஸிக்காரங்களை து- துன்புறுத்துனாங்கிறாங்க. கோயம்புத்தூர்ல எங்க பண்ணோம்? பிடிச்சி ஆர்டிஓ அலுவலகத்துல ஒப்படைச்சோம்.
மோட்டார் சட்ட பிரகாரம் அந்த bike taxi எங்குதான்? கிடையாது. இத்தனை தொழிற்சங்கங்கள் இருந்தும் ஏன் வந்து பொது ஓட்டுநர்கள் இன்னைக்கு ரோட்டுக்கு வந்திருக்காங்க? இங்க இருக்கிற ஒவ்வொரு auto டிரைவரும் ஒவ்வொரு ஆண்டுக்கு குறைந்தபட்சம் முப்பதாயிரம் ரூபாய் இந்த government டுக்கு குறைஞ்சபட்சம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த bike taxi கொடுக்குதா?
rapido ல இருக்கக்கூடிய எழுபத்தி ஐந்து சதவீதம் கேப்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி ஹோல்டர்ஸாக தான் இருக்காங்க. சரியான வேலை கிடைக்காம, அவங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காம rapido, ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரி எல்லாமே ஓட்டிகிட்டு இருக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுல வந்து பெருசாவெல்லாம் ஒன்றும் சம்பாதிக்க முடியாது சார். நான் வந்து double degree M B A B Com ரெண்டு டிகிரி படிச்சிருக்கிறேன். எனக்கு வந்து இது பெனிஃபிட்டாக இருக்குது. நமக்கு டை பிடிச்ச டைமுக்கு வேலைக்கு போய்க்கலாம். அந்த ஒரே ஒரு காரணத்துக்கு தான் இந்த வேலைக்கு நான் வரேன்.
படித்த இளைஞர்கள் தமிழக அரசு கிட்ட அரசு வேலை வாய்ப்பு கேட்கணும். இந்த மாதிரி bike taxi ஓட்டணும்னு கேட்கறது இந்த அரசு வெக்கப்படணுமா, கேட்கறவங்க வெக்கப்படணுமா? இங்க இவருடைய வயசு என்ன, இவருடைய வயசு என்ன, அவரோட வயசு என்னன்னு பாருங்க. இவங்களுக்கு அரசு பணி கிடைக்குமா? படித்த உங்களுக்கு அரசு பணி கிடைக்கும்.
இதுக்கான சொல்யூஷன் என்னன்னா, ஆல்ரெடி government ல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ மினிஸ்டரே வந்து சொல்லியிருந்தாரு, இதுக்கு வந்து ரெகுலேஷன்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணணும். ப்ளஸ் அது போக இப்போதைக்கு அவங்களுக்கு அனுமதி இருக்குது, ஓட்டுறதுக்கு அனுமதி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதை தாண்டி வந்து இவங்க இப்படி பண்ணுறது, இது வந்து இவங்க பண்ணுறது லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ தான். சட்டத்துக்கு புறம்பாக தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பப்ளிக் நியூசன்ஸ் மாதிரி தான் அவங்க பண்ணுறாங்க.
அரசு வந்து என்ன விதிமுறை விதிமுறையை வந்து சொல்கிறாங்களோ அந்த விதி விதிமுறை அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவ் பண்ணிகிட்டு இருக்கோம். பார்த்து சேஃபாக கொண்டு போயிட்டு இருக்கோம். நூறு ரூபாய்க்கு போகக்கூடிய சவாரியை வந்து பார்த்தீங்கன்னா auto வில் போனோம்னா நானூறுரூபா சார்ஜ் ஆகுது. இதே bike taxi யில் போனாங்கன்னா எண்பது ரூபாயிலேருந்து நூறுரூபா ஆகுது. இது வந்து ஒரு அஃபோர்டபுளாக இருக்குது ப்ரைஸ். கஸ்டமருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூபிளாக இருக்குது, கேப்டன்ஸ் எங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேல்யூபிளாக இருக்குது.
நான் தொடர்ந்து இப்போ இந்த rapido இதுக்கு தடை விதிக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய அடுத்த
தடையே விதிக்கலைங்கிற பட்சத்துல எங்க auto டிரைவர்கள் அனைவரும் ஓன் போர்டாக ஓட்டுவோம்.
பர்மிட் சரண்டர் பண்ணி ஓன் போனோம்.
பர்மிட்டை நாங்க சரண்டர்லாம் பண்ணலைங்க. மொத்தமா கொண்டு போய் ஆர்டி ஆபீஸ் கிட்ட கொண்டு போய் எல்லா வண்டியும் நிறுத்திட்டு வண்டி அங்க நிறுத்திடுவோம். எங்களுடைய உரிமம்னு கொடுத்துருக்காங்கல்ல, voter I D, Aadhaar card, ration card, இத்தனை ஆவணங்கள் இருக்கு இல்லையா? வண்டி அங்க நிறுத்திட்டு அதனுடைய ஆவணங்களை எடுத்துட்டு நேராக கலெக்டரேட் வந்து மக்கள் குறை தீர்ப்பு நாள் அன்று மனுவா கொடுக்க போறேன். ஒன் போர்டாக்கு இல்லைன்னா இதெல்லாம் நீயே வச்சுக்க.